அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 8ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 22ல் தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று பாருங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் தாவரங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. இதற்கான விடை தாவர இனங்கள். 2, காடு அழிப்பு என்பது காடுகளை அழித்தல். 3, சிவப்பு தரவு புத்தகம் டேஸ் பற்றிய பட்டியலை வழங்குகிறதுனா விடை இவை எதுவும் இல்லை. அடுத்து, உள்வாழிட பாதுகாப்பு என்பது உயிரினங்களை ஓரிடத்திற்கு வெளியே பாதுகாத்தல். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, WWF என்பது உலக வனவிலங்கு நிதியை குறிக்கிறது. 2, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் விலங்குகள் ஃபனா அல்லது விலங்கினங்கள் என அழைக்கப்படுகின்றன. அடுத்து 3, சிவப்பு தரவு புத்தகம் IUCN பராமரிக்கப்படுகிறது அல்லது இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியத்தால் பராமரிக்கப்படுகிறது. 4 முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. 5, மார்ச் 3ஆம் நாள் உலக வனவிலங்கு தினமாக கொண்டாடப்படுகிறது. பொறுத்துக. கிர் தேசிய பூங்கா விடை குஜராத். சுந்தர்பன்ஸ் தேசிய பூங்கா விடை மேற்கு வங்கம். இந்திரா காந்தி தேசிய பூங்கா விடை தமிழ்நாடு. கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகண்ட். ஹன்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். அடுத்து மிகச் சுருக்கமாக விடையளியில முதல் கேள்வி, புவி வெப்பமடைதல் என்றால் என்ன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 274ல இருக்கு, பார்க்கலாம். இங்க பாருங்க, புவி பரப்பின் மீது விழும் சூரிய ஒளி வளிமண்டலத்திற்கு பிரதிபலிக்கின்றது. அவ்வாறு பிரதிபலிக்கப்படும் ஒளியின் ஒரு பகுதி பசுமை இல்ல வாயுக்களால் மீண்டும் வளிமண்டலத்திற்குள் பிரதிபலிக்கப்படுகின்றன. மற்றொரு பகுதி விண்வெளிக்கு செல்கிறது. ஆனால் வளிமண்டலத்தில் அதிகரித்து காணப்படும் மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் வெப்ப ஆற்றலை வளிமண்டலத்திற்குள்ளேயே தக்க வைத்து புவியின் வெப்பநிலையை மேலும் அதிகரிக்கின்றன. இதுவே புவி வெப்பமயமாதல் என அழைக்கப்படுகிறது அல்லது புவி வெப்பமடைதல், இரண்டுமே ஒன்றுதான். இது முதல் கேள்விக்கான விடை. 2, அழிந்து வரும் சிற்றினங்கள் என்றால் என்ன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 276ல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பூமியின் மீதிருந்து முற்றிலுமாக மறைந்து போன உயிரினங்கள் அழிந்து போன உயிரினங்கள் எனப்படுகின்றன. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து, அழிந்து போன உயிரினங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் தருக. இது பக்க எண் 276ல தான் இருக்கு, பார்க்கலாம். இங்க பாருங்க, இதற்கான விடை டைனோசர் மற்றும் டுடோ, இந்த இரண்டையும் எழுதிக்கலாம் மூன்றாவது கேள்விக்கான விடையை.
அடுத்து 4, அழியும் தருவாயில் உள்ள 2 விலங்குகளின் பெயர்களை கூறுக. இதற்கான விடை பக்க எண் 277 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, ஏதாவது 2 தான் கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து விடை நிறையாவே இருக்குது. பனிச்சிறுத்தை, வங்கப்புலி, ஆசிய சிங்கம், ஊதா தவளை மற்றும் இந்திய ராட்சத அணில் ஆகியவை இந்தியாவில் அழியும் தருவாயில் உள்ள சில விலங்குகளாகும். இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி. இங்கே வந்து ICUN இருக்குமா, இதை அப்படியே மாற்றி எழுதிக்கிங்க. IUCN என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் 280 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுமா பகுதியில் இருக்குல்ல. IUCN என்பது இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியம். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து சுருக்கமாக விடையில உயிர்கோள காப்பகம் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 282 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, உயிர்கோளம் என்பது ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். மனிதர்களும் இந்த அமைப்பின் ஒரு பகுதியாக உள்ளனர். முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இவை சுற்றுச்சூழல் அமைப்பு, சிற்றினங்கள் மற்றும் மரபணு வளங்களை பாதுகாக்கின்றன. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, திசு வளர்ப்பு என்றால் என்ன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 283 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, திசு வளர்ப்பு தலைப்பு இருக்கும், அது கீழே இருக்க அந்த 4 வரிகள் எழுதிக்கிங்க. தீங்குயிரிகள் அழிக்கப்பட்ட ஊட்டச்சத்து மிக்க ஊடகத்தில் தாவர செல்கள், திசுக்கள், உறுப்புகள், விதைகள் அல்லது பிற தாவர பாகங்களை வளர்க்கும் ஒரு நுட்பமே திசு வளர்ப்பு எனப்படும். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, அழியும் தருவாயில் உள்ள இனங்கள் என்றால் என்ன? 2 எடுத்துக்காட்டுகள் தருக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 277 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, மறைந்து போய்விடக்கூடிய அபாயத்தில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகள் அழியும் தருவாயில் உள்ள உயிரினங்கள் எனப்படுகின்றன. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. இதை எழுதிட்டு கீழே வந்து இதை எழுதிக்கிங்க. பனிச்சிறுத்தை, வங்கப்புலி, ஆசிய சிங்கம், ஊதா தவளை மற்றும் இந்திய ராட்சத அணில் ஆகியவை இந்தியாவில் அழியும் தருவாயில் உள்ள சில விலங்குகளாகும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து 4, சிவப்பு தரவு புத்தகத்தின் நன்மைகளை எழுதுக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 280 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, சிவப்பு தரவு புத்தகத்தின் நன்மைகள். இது ஒரு குறிப்பிட்ட சிற்றினத்தின் எண்ணிக்கையை மதிப்பீடு செய்ய உதவுகிறது. இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தரவுகளை கொண்டு உலக அளவிலுள்ள சிற்றினங்களை மதிப்பீடு செய்ய முடியும். உலக அளவில் ஒரு சிற்றினம் அழிந்து போகக்கூடிய அபாயத்தை இந்த புத்தகத்தின் உதவியுடன் மதிப்பிடலாம். அழியும் தருவாயிலுள்ள சிற்றினங்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை செயல்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களை இது வழங்குகிறது. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி. சரி, அது நான்காவது கேள்விக்கான விடை. இது மார்க் பண்ணிக்கங்க. நான்காவது கேள்விக்கான விடை 3 மார்க் பண்ணியிருந்தேன், அது தவறானது. நான்காவது கேள்விக்கான விடை. ஓகேவா?
அடுத்த ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள 4 வனவிலங்கு சரணாலயங்களை பட்டியலிடுக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 282 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள சில முக்கிய வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்கும். இதில் வந்து எழுதிக்கலாம், ஏதாவது 4 எழுதிக்கலாம். முதல்ல பாயிண்ட், மேகமலை வனவிலங்கு சரணாலயம், வண்டலூர் வனவிலங்கு சரணாலயம், களக்காடு வனவிலங்கு சரணாலயம், சாம்பல் நிற அணி வனவிலங்கு சரணாலயம், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். இதில் ஏதாவது 4 மட்டும் நீங்கள் எழுதுனா போதும் ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்த ஆறாவது கேள்வி பாருங்க, உயிர்வழி பெருக்கம் என்றால் என்ன என்ற வார்த்தையால் நீங்கள் என்ன புரிந்து கொள்கிறீர்கள்? பக்க எண் 283, 284 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, சுற்றுச்சூழல் மாசுபாடு காரணமாக நச்சுப் பொருள்களின் அளவு அதிகரிப்பதை உயிர்வழி பெருக்கம் எனப்படும். பாதரசம், ஆர்சனிக் போன்ற கன உலோகங்கள், பாலிகுளோரினேட்டட் பைஃபீனால்கள் மற்றும் போன்ற பூச்சிக்கொல்லிகள் ஆகியவை அத்தகைய மாசுபடுத்திகள் ஆகும் எழுதிட்டு அடுத்த பக்கத்துல உயிரினங்கள் உண்ணும் உணவு மூலம் இப்பொருள்கள் அவற்றை சென்றடைகின்றன. உணவுச் சங்கிலியின் கீழ்மட்ட நிலையில் உள்ள விலங்குகளை உயர்மட்ட நிலையில் உள்ள விலங்குகள் உணவாக உட்கொள்ளும் பொழுது நச்சுத்தன்மை வாய்ந்த பொருள்கள் உயர்மட்ட விலங்கினத்தையும் பாதிக்கின்றன. இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி, BPR என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் 283 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, BPR அப்படின்னா மக்களின் பல்லுயிர் பன்முகத்தன்மை பதிவேடு. மக்களின் பல்லுயிர் பன்முகத்தன்மை பதிவேடு என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதி அல்லது கிராமத்தின் நிலப்பரப்பு மற்றும் மக்கள் தொகை உள்ளிட்ட அங்கு கிடைக்கக்கூடிய அனைத்து உயிர் வளங்கள் பற்றிய விரிவான தகவல்களை கொண்ட ஒரு ஆவணமாகும். இது ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, விரிவாக விடையளியில முதல் கேள்வி, காடு அழிப்பு என்றால் என்ன? காடு அழிப்பிற்கான காரணங்கள் மற்றும் அவற்றின் விளைவுகளை விளக்குக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 271, 272, 273, 274 இருக்கு, பார்க்கலாமா? இங்க பாருங்க, பக்க எண் 271 எடுத்துக்கோங்க. பல்வேறு தேவைகளுக்கு நிலப்பரப்பை பயன்படுத்துவதற்காக காடுகளை அழிப்பதை காடு அழிப்பு என்கிறோம். இது முதல் பாயிண்ட் எழுதிட்டு அதுக்கு கீழே காடு அழிப்பிற்கான காரணங்கள் கேட்டிருக்காங்க. இது அப்படியே எழுதிக்கலாம். காடு அழிப்பு இயற்கையாகவோ அல்லது மனித செயல்பாடுகள் மூலமாகவோ ஏற்படலாம். தீ மற்றும் வெள்ளம் போன்றவை காடு அழிப்பிற்கான இயற்கை, இதோட தொடர்ச்சி இங்கே இருக்கு, இயற்கை காரணங்களாகும். வேளாண்மை அதிகரிப்பு, கால்நடை வளர்ப்பு, சட்டவிரோதமாக மரங்களை வெட்டுதல், சுரங்கப்பணி, எண்ணெய் எடுத்தல், அணை கட்டுதல் மற்றும் கட்டமைப்பு பணிகளை மேம்படுத்துதல் ஆகியவை காடு அழிப்பிற்கான மனித செயல்பாடுகளாகும். இதை அப்படியே எழுதி முடிச்சுட்டு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்கும். காடு அழிப்பின் விளைவுகள் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ காடு அழிப்பின் விளைவுகள் தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே சிற்றினங்களின் அழிவு. காடுகள் அழிக்கப்படுவதன் காரணமாக பல்வேறு அரிய வகை தாவர மற்றும் விலங்கு சிற்றினங்கள் அழிந்துள்ளன. இதை எழுதிக்கலாம். அடுத்து மண் அரிப்புன்னு தலைப்பு போட்டுக்க. மண் அரிப்புன்னு போட்டுட்டு மரங்கள் வெட்டப்படும் போது ஊட்டச்சத்துக்களுடன் சேர்ந்து மண்ணும் அரிக்கப்படுகின்றதுன்னு எழுதிக்கிங்க. அடுத்து நீர் சுழற்சியின் பொருட்டு மரங்கள் வெட்டப்படும் போது அவற்றால் வெளியிடப்படும் நீராவியின் அளவு குறைகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவின் அளவும் குறைகிறது. அடுத்து வெள்ளம். மரங்கள் வெட்டப்படும் போது நீரின் ஓட்டம் தடைபடுகிறது. இதன் காரணமாக பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்படுகிறது. அடுத்த பக்கத்தில் பாருங்க, புவி வெப்பமயமாதல்னு போட்டுட்டு காடு அழிப்பின் மூலம் மரங்களின் எண்ணிக்கை குறைவதால் கார்பன் டை ஆக்சைடின் அளவு வளிமண்டலத்தில் அதிகரிக்கிறது. நீராவி, மீத்தேன், நைட்ரஸ் ஆக்சைடு, ஓசோன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகியவும் சேர்ந்து பசுமை இல்ல வாயுக்கள் என அழைக்கப்படுகின்றன. இவை புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாக உள்ளன. அடுத்து இங்கே இருக்கு பாருங்க, வசிப்பிடங்கள் பாதிக்கப்படுதல். காடுகளில் வசிக்கும் பழங்குடி மக்கள் தாங்கள் பிழைப்பதற்கு காடுகளை சார்ந்துள்ளனர். காடுகள் அழிக்கப்படுவதால் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. சரியா, இது வரல எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, உள்வாழிட பாதுகாப்பு மற்றும் வெளிவாழிட பாதுகாப்பின் நன்மைகளை விவாதிக்கவும். இதற்கான விடை வந்து பக்க எண் 282, 283 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, உள்வாழிட பாதுகாப்பின் நன்மைகள் தலைப்பு போட்டுட்டு அதுக்கு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிக்கலாம். சிற்றினங்கள் அவற்றின் வாழ்விடத்திற்கு ஏற்றவாறு தகவமைப்பு பெறுகின்றன. சிற்றினங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ளலாம். இயற்கை வாழ்விடங்கள் பராமரிக்கப்படுகின்றன. குறைந்த செலவினத்துடன் எளிதாக இவற்றை நிர்வகிக்க இயலும். பழங்குடியின மக்களின் தேவைகள் பாதுகாக்கப்படுகின்றன. இது வந்து என்னதுன்னா உள்வாழிட பாதுகாப்பின் நன்மைகள். அடுத்து நம்ம என்ன எழுதணும்னா அடுத்த பக்கத்தில் வெளிவாழிட பாதுகாப்பின் நன்மைகள் இங்கே இருக்கும், அது கீழே எழுதிக்கலாம். இது சிற்றினங்களின் அழிவை தடுக்கிறது. அழியும் தருவாயில் உள்ள விலங்குகளை இந்த வழிகளின் மூலம் விருத்தியடைய செய்யலாம். அடுத்து அழியும் தருவாயில் உள்ள இனங்கள் விருத்தி செய்யப்பட்டு இயற்கை சூழலில் வளர்க்கப்படுகின்றன. இது ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் பணிகளுக்கு உதவுகின்றன. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து 3, ப்ளூ கிராஸ் பற்றி சிறுகுறிப்பு வரைக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 284, 85 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, ப்ளூ கிராஸ். ப்ளூ கிராஸ் என்பது நமது வாயில்லா நண்பர்களின் கூட்டிணைவு என்ற பெயரில் இங்கிலாந்தில் பதிவு செய்யப்பட்ட விலங்கு நல தொண்டு நிறுவனமாகும். இது 1897ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஒவ்வொரு செல்ல பிராணியும் ஆரோக்கியமான வாழ்க்கையை மகிழ்ச்சியான இல்லங்களில் அனுபவிக்க வேண்டும் என்பது இத்தொண்டின் தொண்டு நிறுவனத்தின் நோக்கமாகும். அடுத்து கால்நடைகளுக்கான தனியார் நிறுவனத்தின் சிகிச்சைகளை தங்களது செல்ல பிராணிகளுக்கு பெற்றுத்தர முடியாத உரிமையாளர்கள் தங்கள் பிராணிகளுக்கு தேவையான வசதிகளை பெற்றுத்தர அவர்களுக்கு உதவுகிறது. மேலும் கைவிடப்பட்ட விலங்குகள் தங்களுக்கு இதோட தொடர்ச்சி இங்கிட்டு இருக்கு, தங்களுக்கு தேவையான வசிப்பிடங்களை பெறுவதற்கு அவற்றிற்கு உதவுவதோடு விலங்குகளை பராமரிப்போரின் கடமைகள் பற்றிய விழிப்புணர்வையும் இது ஏற்படுத்துகின்றது. அடுத்து பாருங்க, கேப்டன் we Sundaram என்பவர் 1959ஆம் ஆண்டு ஆசியாவின் மிகப்பெரிய விலங்கு நல அமைப்பான இந்திய ப்ளூ கிராஸ் என்ற அமைப்பை சென்னையில் நிறுவினார். இந்திய ப்ளூ கிராஸ் அமைப்பை நாட்டின் மிகப்பெரிய விலங்கு நல அமைப்பாகும். இது செல்ல பிராணிகளை தத்தெடுத்தல் மற்றும் விலங்குகள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்ற பல விலங்கு நல நிகழ்வுகளையும் நடத்துகிறது. இந்திய ப்ளூ கிராஸ் அமைப்பு பல சர்வதேச மற்றும் இந்திய தேசிய விருதுகளை பெற்றுள்ளது. தங்குமிடம் வழங்குதல், தத்தெடுப்பு விலங்குகளின் பிறப்பு கட்டுப்பாடு, மருத்துவமனை வசதிகள், நடமாடும் மருந்தகம் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகளை வழங்குதல் ஆகியவை இந்த அமைப்பின் செயல்பாடுகளாகும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, வன உயிரிகள் பாதுகாப்பின் வகைகளை விவரி. பக்க எண் 281, 282, 283 இருக்கு, பார்க்கலாம். எங்கே இருக்கு வருங்க. பாதுகாத்தல் என்பது இரண்டு வகைப்படும். உள்வாழிட பாதுகாப்பு, வெளிவாழிட பாதுகாப்பு. உள்வாழிட பாதுகாப்பு உயிரினங்களை அவை வாழும் இயற்கை சூழலிலேயே பாதுகாப்பது உள்வாழிட பாதுகாப்பு எனப்படும். இயற்கை வாழிடங்களை பாதுகாத்தல் மற்றும் அழியும் தருவாயில் உள்ள உயிரினங்களை தேசிய பூங்காக்கள், வனவிலங்குகள் அல்லது பறவைகள் சரணாலயங்கள் மற்றும் உயிர்கோள காப்பகங்கள் போன்ற சில பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் பராமரிப்பதன் மூலம் உள்வாழிட பாதுகாப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவில் சுமார் 73 தேசிய பூங்காக்கள், 416 சரணாலயங்கள் மற்றும் 12 உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன. சரியா? இதுக்கு உயிர் வாழிட பாதுகாப்பு கீழே இதை எழுதிக்கிங்க. அடுத்து வந்து நம்ம என்ன அடுத்த பக்கத்தில் பாருங்க, வெளி வாழிட பாதுகாப்புன்னு இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க. நன்மைகள் வேணா ஒரு 3 பாயிண்ட்ஸ் சேர்த்து எழுதிக்கலாம். பெரிய கேள்வினால ஒரு 3 பாயிண்ட்ஸ் நன்மைகள் கூட சேர்த்து எழுதிக்கங்க. உள்வாழிட பாதுகாப்பின் நன்மைகள் போட்டு எனி 3 பாயிண்ட்ஸ். அடுத்து வெளி வாழிட பாதுகாப்பு. இது உயிரினங்களை அவற்றின் வாழ்விடங்களுக்கு வெளியே பாதுகாக்கும் ஒரு வனவிலங்கு பாதுகாப்பு முறையாகும். உயிரியல், அது அடுத்த பக்கத்தில் உயிரியல் பூங்காக்கள் மற்றும் தாவர தோட்டங்களை நிறுவுதல், மரபணுக்களை பாதுகாத்தல், நாற்றுகள் மற்றும் திசு வளர்ப்பு ஆகியவை இந்த முறையில் பின்பற்றப்படும் சில உத்திகளாகும். இது நான்காவது கேள்விக்கான விடை. இதுலேயும் நன்மைகள் இருக்கு, நீங்கள் சேர்த்து கூட இங்கே இருக்கிற இந்த வெளி வாழிட பாதுகாப்பின் நன்மைகளுக்கு இதில் ஏதாவது 3 பாயிண்ட்ஸ் கூட நீங்கள் எடுத்து இதில் சேர்த்து எழுதிக்கலாம் நான்காவது கேள்விக்கான விடையா. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.